ஐயனார் துணை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மதி வந்து கால் பண்ணுறாங்க நிலாவுக்கு. நிலாவுக்கு கால் பண்ணி, இங்கே பாரு, அம்மாவே அவ்வளோ பொறுமையாக வந்து பேசினாங்கல்ல, நீ வந்து நடந்த விஷயம் கல்யாணத்தை பற்றி எல்லா விஷயமும் நீ சொல்ல வேண்டியது தானே, எதுக்காக நீ அமைதியாக இருந்தேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அண்ணி, நான் வந்து என்ன முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறேனோ அந்த முடிவை நான் எடுத்துக்கிறேன். நான் யாரோட சஜஷனும் கேட்க விரும்பலை. எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செஞ்சுக்கிறேன், ப்ளீஸ் விட்டுடுங்கன்றாங்க. என்ன நிலா இப்படி பேசுகிற, உன்னுடைய மனசுக்குள்ளே இப்போ சோழன் வந்துட்டான் போலியேன்னு சொல்லிட்டு நிலா கிட்ட வந்து மதி சொல்கிறாங்க. அண்ணி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சோழன் என்னுடைய வெல்விஷரா, எனக்கு ஃப்ரெண்டா, என்னுடைய நல்லதுக்கு என்ன தேவையோ அதை அவர் செய்கிறாருன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இல்லை நிலா, நீ நடந்துக்கிட்டது சோழனோட கையை ரொம்பவே இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டது, இது எல்லாமே நான் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். இங்கே பார், அவங்க ரொம்பவே மிடில் கிளாஸ் ஃபேமிலி நிலா, உன்னை அப்படியே வந்து அங்கேயே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு 1000 நாடகம் போடுவாங்க, அதை எதுவுமே நீ பெருசுப்படுத்தாதன்றாங்க. நீங்கள் பங்களாவில் இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே போலி, அவங்க குடிசை வீட்டில் இருந்தாலும் அவங்க எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க. இனி என் கண்ணு முன்னாடியோ அந்த குடும்பத்தை பற்றி தப்பாக பேசாதீங்க, இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம உறவை முடிச்சிடுவேன்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டு மதி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.